எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. உலகத்தில் பல கிராமங்க இருக்குங்க. கிராமங்க வந்து இங்கே இருக்குது, வெளிநாடுகளையும் சின்ன சின்ன கிராமங்க நிறைய இருக்குது. அந்த கிராமத்தில் ஒவ்வொரு கிராமத்துலையும் ஒவ்வொரு பழக்க வழக்கம்லாம் இருக்கும் அல்லவா? அதே மாதிரி இப்போ வந்து நம்ம ஒரு கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஆனால் அந்த கிராமத்தில் உள்ள பழக்கம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. யாருக்குமே பேரே வைக்க மாட்டாங்களாம். சரி, அப்போ அவங்கள வந்து எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, எப்படி அவங்களை கூப்பிடுறது, எப்படி அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது, பேரே இல்லாமல்? அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற அந்த கிராமத்தோட பேருங்க மேகாலயாவில் காங்தாங்கிற ஊருங்க. அந்த ஊர் பேர் காங்தாங். அந்த ஊரில் வந்து யாருக்குமே பேரே வைக்கிறது இல்லைங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு அந்த டியூனு, அந்த விசிலியை வந்து டியூன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருவாங்களாம். அதை வச்சு தான் வந்து அவங்களுக்கு வந்து கூப்பிடணுமா, அவங்கள்ட்ட வந்து பேசணுமா. அதே மாதிரி பேசுகிறதும் பெரும்பாலும் எல்லாம் அந்த ராகத்தோடையே அந்த டியூன்லேயே வந்து பேசுவாங்களாம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. அந்த மேகாலயாவில் உள்ள காங்தாங் ஊருங்க. அங்கே வந்து ஒரு வீட்டில் வந்து இப்போ அண்ணன் இருப்பார், தம்பி இருப்பார், அப்பா இருப்பார், தங்கச்சி இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு டியூன் தான் பேர். அதை வச்சு தான் அவங்கள வந்து கூப்பிடணும், அவங்கள்ட்ட வந்து பேசணும். இது வந்து ரொம்ப வேடிக்கையாகவும் வித்தியாசமாகவும் இருக்குல்ல. குழந்தை பிறந்ததுமே அப்பா அம்மா வந்து குழந்தைக்கு வந்து பேர் வைப்பாங்கல்ல, அங்கே வந்து ஒரு டியூனு தான் வைப்பாங்களாம். இந்த குழந்தைக்கு இந்த டியூன் தான் கூப்பிடுற பேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டியூனை வச்சு விட்ருவாங்களாம். அதை வச்சு தான் அந்த குழந்தைய வந்து அடையாளமே தெரிஞ்சுக்கணுமா. யார் பேசுறதா இருந்தாலும் யார் கூப்பிடுறதா இருந்தாலும் அந்த டியூன் மூலமாக தான் அந்த பிள்ளைகிட்ட வந்து நம்ம மூவ் பண்ண முடியுமா. நம்ம தமிழ் சினிமா ஜில்லுன்னு ஒரு காதல் படம் பார்த்தீங்களா? அந்த படத்தில் இந்த மாதிரி தான் ஒரு கதைங்க. இந்த சூர்யா ஜோதிகா வந்து அறிமுகமாகிற சீனில் சூர்யா ஜோதிகா அவங்க குழந்தை மூணு பேருமே விசில்லையே பேசிக்குவாங்க. அவங்க வந்து பேசுகிறதே வந்து விசில்லையே பேசிக்குவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இதுவும் தெரியுதுங்க. அதே மாதிரி இந்த பேராண்மை தமிழ் படத்தில் பேராண்மையில் அதில் பார்த்துருப்பீங்களா, ஜெயம் ரவிக்கு வந்து அந்த விசிலேயே பேசுகிற மாதிரி சில காட்சியை வந்து வச்சுருப்பாங்க. இந்த கிராமத்தில் அப்படித்தாங்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிடணுன்னா விசில் அடித்து தான் கூப்பிடுவாங்க. விசில் அடித்து கூப்பிட்டாவே அவங்க திரும்பி பார்த்துருவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி டியூன் இருக்குல்ல, அதை வச்சு கூப்பிட்டா வந்துடுவாங்க போல தெரியுது. இந்த கிராமத்தில் இந்த பழக்கம் வந்து தலைமுறை தலைமுறையாக இருக்கான். பல தலைமுறையாக அவங்க வந்து யாருக்குமே பேரே வைக்கிறது இல்லையா.
இந்த விசில் சத்தம் தான் வந்து அவங்களுக்கு வந்து பேர் பேசுறது எல்லாமே. தலைமுறை தலைமுறையாக இதே பழக்கமாக போச்சுன்னும் இதே வந்து எங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும்னு அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. 2022லைங்க, 2022ல் சிறந்த சுற்றுலா கிராம விருதை சுற்றுலா அமைச்சகம் இந்த காங்தாங் கிராமத்துக்கு கொடுத்து கௌரவிச்சிருக்குங்க. ரொம்ப அதிசயமான ஊர் தான். பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கும். நம்மளும் போய் ஒரு தடவை போய் அந்த கிராமத்தை போய் பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்குங்க. சரிங்க, வேறொரு நல்ல பதிவோடு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.